வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். இன்று நாம் Astro Tamizha யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமை கொள்கிறோம். அனைவருக்கும் எனது வணக்கங்கள். நமது இன்றைய நிகழ்ச்சியானது செவ்வாய் தோஷம் என்றால் என்ன, செவ்வாய் உண்மையிலேயே ஒரு ஜாதகத்தை பாதிக்கிறாரா, அல்லது செவ்வாயினால்தான் ஒரு திருமணம் தடையாகிறதா, அல்லது மாங்கல்ய தோஷம் ஏற்படுகிறதா, அல்லது மரணம் வரை நிகழ்கிறதா என்பதனை இன்று எல்லோருக்கும் ஒரு எளிமையாக, அதே சமயம் எவ்வாறெல்லாம் இது தவறான விஷயங்களை நோக்கியும் போகிறது என்பதனையும் எளிமையாக விளக்கலாம் என்றிருக்கிறேன். பொதுவாகவே செவ்வாய் தோஷத்தை இரண்டிலே இருந்தால், உங்கள் லக்னத்திற்கு இரண்டிலே இருந்தால், நாலிலே இருந்தால், ஏழிலே இருந்தால், எட்டிலே இருந்தால், பனிரெண்டிலே இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று நூல்கள் சொல்லப்படுகின்றன. நண்பர்களே, நமது ஜோதிடம் ஒரு மகா அற்புதம், ஒரு மகா எளிமை. நமது முன்னோர்கள் சொன்ன கருத்துக்கள் போக போக சேர்க்கப்பட்டு, மற்றவர்களின் கருத்துக்களும் சேர்க்கப்பட்டு அவைகள் பொய்யானவையாக மாறுகின்றன. நமது முன்னோர்கள் எல்லா தோஷங்களையும் பெண்களுக்கு மட்டும்தான் சொல்லி இருக்கிறார்களே ஒழிய ஆண்களுக்கு தோஷங்கள் எந்த தோஷத்தையுமே எந்த ஒரு நூலிலுமே எந்த ஒரு இடத்திலையுமே குறிப்பிடவில்லை. ஆனால் இந்த செவ்வாய் தோஷத்தில் மட்டும் பாருங்கள், இருவருக்குமே செவ்வாய் ஒரே இடத்திலே இருக்க வேண்டும், அல்லது செவ்வாய்க்கு செவ்வாய் தான் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி பல திருமணங்களுக்கு ஜோதிடர்களும் சரி, அல்லது மண மணமக்களை பெற்றோரும் சரி தடையாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே நீங்கள் பார்த்தால் செவ்வாய் என்பது ஒரு கோப குணம் உள்ள ஒரு நெருப்பு கிரகம். இவ்வளவுதான் நண்பர்களே. இந்த செவ்வாயானது இரண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது அந்த பெண்ணோ அல்லது ஆணோ, நீங்கள் யாரை வேணாலும் எடுத்துக்கலாம், அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் பேச்சு கோபமுடையதாக பேசுவார்கள். இந்த செவ்வாய் பாருங்கள், நவ கிரகங்களிலே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது, இந்த நவ கிரகங்களிலேயே வாயுள்ள கிரகம் செவ்வாய் தான். ஏனென்றால் துடுக்குத்தனமாக பேசக்கூடிய ஒரு அமைப்பை, டக்கு டக்கென்று கோபப்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பது செவ்வாய் தான். அப்போ என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் தோஷத்துக்கு எளிமையான பரிகாரமே நீங்கள் கோபப்படாமல் இருந்தாவே, கோபம்தான் செவ்வாய். இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் அவருடைய பேச்சு டக்கு டக்குன்று துடுக்கு துடுக்காக பேசிவிடுவார். பேச்சினால் அவர்களுக்கு ஒரு தொந்தரவு ஏற்படும். அல்லது ஆசிரியராக இருப்பார். நீங்கள் பாருங்கள், இரண்டிலே செவ்வாய் உடையவர்களோ இரண்டாம் இடத்தை செவ்வாய் பார்க்கக்கூடியவர்களோ ஆசிரியராக இருப்பதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கும்.
அப்போது டக்கு டக்குன்னு பேசுகிறத குறைச்சாவே அந்த செவ்வாய் தோஷமானது இல்லை என்று ஆகிவிடும். நாலில் செவ்வாய், நாலாம் இடம் என்பது நமது இருதயத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம். இருதயம் மனசை குறிக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு வெப்பக்கோள் ஒரு நாளிலே போய் இருந்தால் அந்த இடம் எவ்வாறு இருக்கும்? மனசுக்குள்ளார ஒரு ஒரு ஆத்திரம், ஏதோ ஒரு ஒரு குற்றத்தை பார்த்தா உடனே பொங்கி எழக்கூடிய ஒரு விஷயங்கள் அந்த நபருக்கு இருந்து கொண்டே இருக்கும். அப்போது மனசுக்கு ஒரு சாந்தி, இதை செய்தாலே அந்த செவ்வாய் தோஷம் மட்டுப்படுகிறது. ஏழாம் இடத்தில் செவ்வாய், ஏழாம் இடம் என்பது என்ன? கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு இடம். அங்கிருந்தாலும் லக்னத்தை செவ்வாய் பார்க்கும். அப்போ என்ன ஆகுது? மறுபடியும் அவங்களுக்கு அந்த கோப குணமான செவ்வாய்னாவே ஹீட்டுங்க. செவ்வாய் ரெண்டில் இருந்தாலும் நாலில் இருந்தாலும் ஏழில் இருந்தாலும் எட்டில் இருந்தாலும் அந்த எந்த இடத்துல இருக்கோ அந்த இடம் ஹீட்டாக இருக்கும்னு அர்த்தம். அங்கேருந்து அவர் லக்கணத்தை தொடர்பு கொண்டார்னா அவர் கொஞ்சம் கோப குணமுடையவர்னு அர்த்தம். நான் கேட்குறேன், ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருக்குன்னா, அதே மாதிரி ஆணை சேர்த்துனா, ரெண்டு கோபக்காரர்களை சேர்த்துனா அந்த இடம் சரியாக வருமா? இரண்டு கோபக்காரர்கள் சேரும் இடத்திலே சண்டை வருமா, இல்லை சமாதானம் வருமா? அப்போ பேசிக்லேயே எங்கேயோ ஒரு தப்பு இருக்குது. அது என்னன்னு பார்த்தா, இந்த செவ்வாய் தோஷம் உடையவங்களுக்கு அதே மாதிரி ரெண்டுலேயோ நாலுலேயோ ஏழுலேயோ எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ செவ்வாய் இருக்கிற மாதிரியோ, ஒரு செவ்வாய் தோஷம் உடைய நபருக்கு இன்னொரு செவ்வாய் தோஷத்தை தான் சேர்த்தணும்னு சொல்கிறதோ எந்த வகையிலுமே சரியான கருத்துக்கள் அல்ல. அதையும் நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஒருத்தர் கோபமாக இருந்தால் ஒருத்தர் சாந்தமாக இருந்தால் தான் அந்த மன வாழ்க்கையானது மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். அதை விட்டு போட்டு நீங்கள் என்னடான்னா, நானே கோபக்காரன், எனக்கு வரக்கூடிய மனைவியும் பயங்கர கோபமாக இருந்தால் ரெண்டு பேர் வீட்டில் ஏதாவது மகிழ்ச்சி நடக்குமா, இல்லை சண்டை நடக்குமா? எந்நேரம் சண்டை தான் நடக்கும். அப்போ நீங்கள் பேசிக்காகவே தப்பு பண்ணுறீங்க. என்னென்னா, பெண்களுக்கு செவ்வாய் தோஷம் சொன்னால் அது எப்படி ஆண்களுக்கும் செவ்வாய் தோஷம் எடுத்துக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. இந்த ஜோதிடர்கள்லாம் இதை பற்றி நீங்கள் சிந்திக்கணும். நான் பலாயிரக்கணக்கான மாணவர்களை எங்கிட்ட படிக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் திருமண பொருத்தங்கிற வகுப்பில் இந்த விஷயத்தை மிக மிக அற்புதமாக சொல்லி கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எத்தனையோ ஆயிரம் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன். செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷம் போடுறதில்லை. ஒரு செவ்வாய் தோஷ பெண் வந்தால் அந்த இன்னொரு நபருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி நான் சேர்த்துறதில்லை. மாறாக என்ன சேர்த்துவீங்க அப்படின்னு கேட்டால், பொதுவாக செவ்வாய்ங்கிறது ஆண்.
அந்த ஆண் வீரியமிக்க ஆண். அந்த வீரியமிக்க ஆணுக்கு எதை சேர்த்துனா அந்த வீரியம் குறையும்? உங்களுக்கு ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, ஒரு வீரியமிக்க காளைக்கு எதை சேர்த்துனா அந்த வீரியம் குறையுது? பெண் பசுவை சேர்த்துனா அந்த இடத்துல வீரியம் குறைஞ்சி போகுது. அப்போ செவ்வாய் தோஷமாக ஒரு இடத்துல நிற்கிறாருன்னா அந்த இடத்துல ஒரு சுக்கிரனை, ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கிற இடத்துல ஆண் ஜாதகத்து சுக்கிரனை சேர்த்துனா ஆட்டோமேட்டிக்காக அந்த இடம் செவ்வாய் தோஷத்துக்கே வேலை இல்லாமல் போயிடுது. இந்த செவ்வாய்ங்கிறதும் காமம் சார்ந்த விஷயங்கள், சுக்கிரன்கிறது பெண் காமம் சார்ந்த விஷயங்கள், ரெண்டுமே இணையும் பொழுது மிக எளிமையாக ரொம்ப ஓப்பனாக சொல்கிறேன் நண்பர்களே, நீங்கள் எத்தனையோ எத்தனையோ இடங்களில் இந்த ஜோதிடத்தை தவறு தவறாக படித்து தப்பாக இருந்திருப்பீங்க. அப்படி பண்ணாதீங்க. இந்த இந்த ஒருத்த ஒருத்தரோட திருமண வாழ்க்கையை இப்படியெல்லாம் ஆகி தடை பண்ணிங்கன்னா உங்களுடைய குழந்தைங்க வாழ்க்கையில் அது பாதிக்குது. அதனால் ஜோதிடர்களுக்கு நான் விடுக்கக்கூடிய எச்சரிக்கை, பொதுமக்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை என்னென்னா, செவ்வாய் தோஷம் இருந்தால் இன்னொரு செவ்வாய் தோஷத்தை சேர்க்காதீங்க. ஒருத்தருக்கு கை இல்லைன்னா இன்னொருத்தருக்கும் கை இல்லாத மாதிரி சேர்த்துனா எப்படிங்க? ஒருத்தருக்கு கை இல்லைன்னா இன்னொருத்தருக்கு ரெண்டு கை இருக்கணும், அப்போ தான் பிடிச்சி கூட்டிகிட்டு போக முடியும். அப்போது ஒரு தோஷம்னா அது பெண்ணுக்கு சொல்லியிருக்காங்க. பெண்ணுக்கு சொல்கிறதுமே எதுக்காக சொல்கிறான்? இந்த மாதிரி ஒரு கோபமாக கொஞ்சம் பெண் இருக்கும், ஒரு சாந்தமான மாப்பிள்ளையை பாடுறான்னு சொல்கிறதுக்கு தான் சொன்னான். அதை அப்படியே பிற்காலத்தில் திரித்து என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை ஆணுக்கும் தான் செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு பேசி இந்த உலகத்தில் தவறான கொள்கைகளை பண்ணுறாங்க. இப்போ செவ்வாய் தோஷம் இருக்குது, செவ்வாய் மட்டுமே ஒரு ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, அது மட்டுமே அந்த கணவனை கொன்றுமா? கொல்ல முடியுமா? அதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லட்டுமா? இப்போ கலைஞர் கருணாநிதி ஐயா இருக்கார். அவருக்கு அஞ்சு குழந்தைங்க இருக்குது. அஞ்சு குழந்தைக்குமே மாரகாதிபதி திசை வராதா? அல்லது அஞ்சு குழந்தைக்குமே வந்து பாதகாதிபதி திசை வராதா? அப்போ ஒவ்வொருத்தரும் அப்பனை கொல்ல முடியுமா? முடியாது. என்னுடைய சுய ஜாதகம், ஐயாவோட சுய ஜாதகத்தில் அவர் மிக வலிமையாக தொண்ணூற்றி மூணு வயசு வரைக்கும் இருக்கணும்னு இருந்தால், பையனோட ஜாதகத்தில் கர்ம திசை வந்தால் என்ன, வரலினா என்ன, அவரை கொல்ல முடியாது. அது மாதிரி ஒரு பெண்ணுக்கு ரெண்டில் செவ்வாய் இருக்குது, நாலில் இருக்குது, ஏழில் இருக்குது, எட்டில் இருக்குது, பன்னெண்டில் இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு அதனால தான் அந்த ஆண் செத்து போயிட்டான்னு சொல்கிறது ரொம்ப அற்பத்தனமான ஒரு விஷயம். அப்போ இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு இன்னும் எளிமையாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன் பாருங்கள். ஆண் ஜாதகத்தில் அவருடைய எட்டாம் அதிபதி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அவங்க செத்துருவாங்க, நான் மரணம் அடைஞ்சிருவாங்கன்னு தான் போட்டிருக்கு. அப்போது அவருக்கு எட்டாம் அதிபதி ஆயுள் காரகன் நல்லா இருந்தால், எட்டாம் அதிபதி நல்லா இருந்தால் எத்தனை செவ்வாய் தோஷம் வந்தாலும் உங்களுடைய கணவனை ஏதாவது பண்ண முடியுமா?
அதே மாதிரி இந்த செவ்வாய் என்ன பண்ணுறாங்க, மாங்கல்ய தோஷத்தை உருவாக்குறான், மாங்கல்யத்தை நீங்கள் கழட்டி போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நண்பர்களே, ஒன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க. என்னுடைய அனுபவத்தில் ஒரு அறுபது வருடம் வாழ்ந்த ஒரு தம்பதியினுடைய ஜாதகத்தை நான் பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி இதை நான் பார்க்குறேன். அப்போது அந்த ரெண்டு ஜாதகத்தையும் நான் பார்க்குறப்போ அவங்க இத்தனை நாள் வாழ்ந்திருக்காங்க, எட்டாம் அதிபதி அஸ்தமனமாக இருக்குது, இந்த அம்மாவுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, எல்லாமே இருக்குது. எப்படி இத்தனை நாள் வாழ்ந்தாங்க? ஒரு இருபத்தஞ்சி வருஷம் அல்லது முப்பது வருஷம் தானே வாழ முடியும். இது இவ்வளவு நாள் இந்த லைஃப் ஸ்பேன் எப்படி வந்திருக்குது? கேட்டேன், ஏம்மா மாங்கல்யத்தை ஏதாவது கழட்டி கோயிலில் போட்டிங்களா யாராவது சொல்லி. இல்லை தம்பி போடல. அறுபதாம் கல்யாணம் பண்ணிட்டீங்க? ஆ பண்ணிட்டேன். அப்புறம் அது இருக்குது. இப்போ எண்பதாவது கல்யாணத்துக்கு கேட்க வராங்க, எப்படி அப்படின்னு கேட்டால் அந்த அம்மாட்ட நான் கேட்குறேன், ஏம்மா அப்படின்னா வேறு என்ன தான் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். நான் நைட் ஆனால் தம்பி இந்த கழுத்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே அரிக்கும், அதனால் நைட் ஆனால் அந்த காலத்துலேயே பாருங்கள், நைட் ஆனால் அந்த மாங்கல்யத்தை தூக்கி பொட்டியில் வச்சு பூட்டிட்டு படுத்து தூங்கிடுவோம், காலையில் எந்திரிச்சு போட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், முப்பது வருஷம்தான் இந்த திருமண வாழ்க்கைன்னு இவங்களுக்கு இருக்குது. ஆனால் இது அறுபது வருஷமாக மாறுது. ஏன்னா அந்த அம்மா மாங்கல்யம் அணிஞ்சது பகலில் மட்டும்தான். இப்படி கூட ஒரு எளிமையான, நீங்கள் கொண்டு போய் கோயிலில் போடணும்னு அவசியமே இல்லை. எளிமையாக நைட் கழட்டி வச்சுட்டு காலையில் நீங்கள் போட்டுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இது ஒரு மேட்ரே இல்லை. சார் இல்லை இல்லை நான் மாங்கல்யத்தில் கழட்டவே மாட்டேன் அப்படின்னா ரொம்ப எளிமை நண்பர்களே, ரொம்ப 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 எளிமையான விஷயங்கள். குங்கும தானம் கொடுத்தீங்கன்னா போதும். செவ்வாய்னா குங்குமம், செவ்வாய் சுக்கிரன் குங்குமம். குங்குமத்தை நீங்கள் தானம் கொடுத்து கொண்டே வந்தாலும் இரத்த தானம் செய்தாலும் இந்த செவ்வாய் உங்களுக்கு ஒன்றுமே செய்வதில்லை. நீங்கள் இரத்த தானமோ அல்லது குங்கும தானம், இரத்த தானம் எல்லாரும் பண்ணுவாங்க, சில பேர் பண்ண முடியாது, சுகர் இருக்கும், வேண்டாம். குங்கும தானம் பண்ணாவே அதே பலன்களை உங்களுக்கு ரொம்ப அக்யூரேட்டாக உங்களுக்கு கிடைக்கும். அது எல்லாத்த விட நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ஒரு கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. செவ்வாய்னா செவ்வாயினுடைய அதிபதி யார்? முருகன். பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போங்க, ரொம்ப எளிமை, ரொம்ப ரொம்ப எளிமை. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இதுக்கு செவ்வாய் தோஷம்னு ஒரு ஒரு ஆயிரம் கட்டை வச்சுருக்காங்க. செவ்வாய் தோஷம் ஒன்றுமே இல்லை, செவ்வாய் தோஷமே பொய். செவ்வாய் தோஷம் இருக்கிற மணமகளுக்கு இன்னொரு செவ்வாய் தோஷமுடைய மணமகனை கட்டி அவங்க நல்லா இருக்கிறது இல்லை. இதுதான் உண்மை நண்பர்களே. செவ்வாய் தோஷம் ஒருத்தருக்கு இருந்ததுன்னா இன்னொரு ஜாதகத்தில் அந்த சுக்கிரன் அதே இடத்துல இருக்கிற மாதிரியும், எட்டாம் அதிபதி அதே இடத்துல இருக்கிற மாதிரி, எட்டாம் அதிபதி வலிமையாக இருக்கிற மாதிரியும் நீங்கள் சேர்த்துனீங்கன்னா பெண்களுக்கு மட்டும்தான் நீங்கள் செவ்வாயை பார்க்கணுமோ ஒழிய ஆணுக்கு செவ்வாயை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அது மிக மிக தவறான கருத்து என்று சொல்லி வணங்கி முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே.